ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம ஆர்டிகல்ஸ் பத்தி பார்க்க போறோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் A An the அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆர்டிகல்ஸ் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இதுல எந்த ஆர்டிக்கலை எந்த இடத்துல யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயமே. அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆர்டிகல்ஸை நம்ம ரெண்டு டைப்பா பிரிக்கலாம். ஒன்னு Indefinite articles, இன்னொன்னு Definite articles. Indefinite articles என்னென்ன அப்படின்னு பார்த்தா ஏவும் ஆனும். Definite article வந்து the. ஃபர்ஸ்ட் நம்ம இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸான ஏ அண்ட் ஆனை பத்தி பார்க்கலாம். இந்த ஏவும் ஆனும் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா சிங்குலர் வேர்ட்ஸ்க்கு முன்னாடியும் கவுண்டபிள் நவுன்ஸ்க்கு முன்னாடியும் யூஸ் பண்ணுவோம். பர்டிகுலரா ஏ எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம், ஆன் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கலாம். ஏ வந்து கான்சனன்ட் சவுண்ட்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஆன் வந்து வவல் சவுண்ட்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ணுவோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஏ, இ, ஐ, ஓ, யூ இதெல்லாம் தான் வவல்ஸ். ஸோ நம்ம அந்த வவல் லெட்டர்ஸை பார்த்த உடனே அதுக்கு முன்னாடி ஆன் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு போய் ஆனை போட்டுறக்கூடாது. நமக்கு வவல் சவுண்டு தான் முக்கியமே தவிர வவல் லெட்டர்ஸ் முக்கியம் கிடையாது. அதனால ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் உச்சரிச்சு பார்க்கணும். அப்படி உச்சரிக்கும் போது அது வவல் சவுண்ட்ல ஸ்டார்ட் ஆகுதா இல்ல கான்சனன்ட் சவுண்ட்ல ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்றத நம்ம டீப்பா நோட் பண்ணணும். வவல் சவுண்ட்ல ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஆனும், கான்சனன்ட் சவுண்ட்ல ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஏவும் போடணும். இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. An apple. So ஆப்பிள்ன்றது ஏ வவல் தான். மோரோவர் இது வவல் சவுண்ட்லயும் இருக்கு, அதனால ஆன் போடுறோம். நெக்ஸ்ட் பாருங்க, ஏ பென்சில். ஸோ இது கான்சனன்ட் சவுண்ட்ல இருக்கு, ஸோ ஏ போடுறோம். அடுத்து பாருங்க, ஆன் அம்பர்லா. ஸோ இதுவும் யூன்றது வவல் தான், வவல் சவுண்ட்ல தான் இருக்கு, ஸோ ஆன் போடுறோம். அடுத்த எக்ஸாம்பிள் நல்லா பாருங்க, ஆன் ஆர். ஆக்சுவலாக அது HOUR, அதை வந்து ஹவர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஆர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதில் ஹச் வந்து சைலண்ட். அது கான்சனன்ட் சவுண்ட்ல இல்லாம வவல் சவுண்ட்ல வரத்தால அதுக்கு முன்னாடி ஆன் போடுறோம். இன்னுமே உங்களுக்கு இந்த ஏ ஆன் கன்ஃபியூஸா இருந்தது அப்படின்னா இதை நீங்க தமிழ் உயிரெழுத்துக்களோட கம்பேர் பண்ணி பாருங்க. இப்ப நீங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது எதெல்லாம் தமிழ் உயிரெழுத்துக்கள்ல ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கு முன்னாடிலாம் ஆன் போட்டுறணும், மத்ததுக்கெல்லாம் ஏ போடணும். பாருங்க, ஏவா ஆனா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய கொஞ்சம் எக்ஸப்ஷனல் வேர்ட்ஸ் இந்த ஸ்லைட்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆன் ஆனஸ்ட். ஸோ இதில் ஹானஸ்ட் அப்படின்னு சொல்ல மாட்டோம், ஆனஸ்ட் அப்படின்ற ஆன்ற உயிர் எழுத்தோட சவுண்ட் வரதால ஆன் போடணும். அதே மாதிரி அடுத்து ஆன் ஆர். ஹவர் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம், ஆர் அப்படின்னு உயிரெழுத்தான ஆ சவுண்ட்ல ப்ரொனவுன்ஸ் பண்றோம், ஸோ ஆன் அப்படி போடணும். நெக்ஸ்ட் FIR, அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஏஃப். தமிழ்ல அந்த ஏன்ற ப்ரொனன்சியேஷன் வருது, அதனால அதுக்கு முன்னாடியும் ஆன் தான். அடுத்தது HMT watch. அதை எப்படி சொல்லணும்? HMT வாட்ச்னு சொல்லக்கூடாது, HMT watch அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இங்கேயும் அந்த ஏன்ற உயிரெழுத்து சவுண்ட் தான் வருது, அதனால ஆன் வரணும். நெக்ஸ்ட் LIC agent, ஏல் ஏன்ற உயிரெழுத்து சவுண்ட், ஸோ ஆன். அதே மாதிரி இந்த MBA, MLA இதுக்கு முன்னாடிலாம் ஆன் தான் வரணும். ஏன்னா இங்கே என்ன சவுண்ட் வருது? எம்.
ஏம் அந்த சவுண்ட் தான் வருது. அடுத்து என்ஓசி, அதுலயும் என் அப்படின்னு சொல்லி ஏ சவுண்ட் வருது. அதனால ஆன் என்ஓசி அப்படின்னு தான் வரணும். அடுத்து அதே மாதிரி எந்தெந்த வவல் லெட்டர்ஸ் முன்னாடி ஏ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, எ யூனிவர்சிட்டி, அங்க வந்து நம்ம யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி ஊன்ற உயிரெழுத்த சொல்றது கிடையாது, யூனிவர்சிட்டி you அதான் வருது. அதனால அது வந்து கான்சனன்ட் சவுண்ட் தான், அதுக்கு முன்னாடி ஏ தான் வரணும். அதே மாதிரி எ யூரோப்பியன், அங்கேயும் யூ தான் வருது. ஓகே, மாதிரி ஏ யூனிட். நெக்ஸ்ட் பாருங்க, ஏ யூஸ்ஃபுல், இங்கேயும் you sound தான் வருது. ஸோ ஏ யூஸ்ஃபுல். அடுத்து நம்ம டெஃபினட் ஆர்டிக்கலான தீயை பத்தி பார்க்கலாம். இப்போ ஒரு சென்டென்ஸ்ல ஒரு நவுன் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அதுக்கு முன்னாடி ஏவோ இல்லை ஆனோ யூஸ் பண்ணுவோம். அதே அந்த நவுன் மறுபடியும் ரிப்பீட் ஆச்சு அந்த பேரால அப்படின்னா அங்க தி யூஸ் பண்ணுவோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. I saw a man and his son. The man was blind. First time அந்த மேன் பத்தி சொல்லும்போது ஏ மேன் அப்படின்னு சொல்றோம். அடுத்து அந்த மேன் பிளைண்ட் அப்படின்னு சொல்லும்போது the man அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட்ல பாருங்க, தி எங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா பர்டிகுலரா ஒரு ஜென்ரல் குரூப்பை சொல்ற இடத்துல தி யூஸ் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல் சொல்றோம் அப்படின்னா தி ஸ்கூல் சொல்லணும். இப்போ புவர் பீப்புள், ரிச் பீப்புள் அவங்களெல்லாம் சொல்றோம் அப்படின்னா தி புவர், தி ரிச் அப்படின்னு சொல்லணும். தேர்ட் பாருங்க, தி எங்க யூஸ் ஆகுது அப்படின்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் முன்னாடி யூஸ் ஆகுது. எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க, the violin, the guitar, the drums, the flute, the piano இப்படின்னு எந்த ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணாலுமே அதுக்கு முன்னாடி தி போடணும். எக்ஸாம்பிள்ல she plays the piano. அடுத்த முக்கியமான பாயிண்ட் பாருங்க, இந்த உலகத்திலேயே ஒன்னே ஒன்று தான் இருக்கு, யுனிக்கா அது இருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம தி தான் போடணும். இப்ப சன் பாருங்க, ஏ சன் அப்படின்னு சொல்ல முடியாது, அதாவது ஒரு சன் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. தி சன், சன்னா நம்ம ஜென்ரலா சூரியனை தான் குறிக்கிறோம். ஸோ the சன் அப்படிதான் சொல்லணும். அதே மாதிரி மூனுக்கும் தி மூன் அப்படி சொல்லணும். காமனா இன்டர்நெட் சொல்லும் போதும் தி இன்டர்நெட் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் river, sea, ocean, mountains, deserts இதெல்லாம் சொல்லும்போது தி தான் யூஸ் பண்ணும். மோரோவர் பர்டிகுலரா நீங்க உங்க சென்டென்ஸ்ல அந்த டேஷ் கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த டேஷ்க்கு அடுத்ததா இருக்கிற ரிவரோ, சீயோ இல்லை ஓஷன், மவுண்டைன், டெசர்ட் எதுவாக இருந்தாலுமே கேபிட்டல் லெட்டர்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க அதை பார்த்தாலே டக்குன்னு அந்த ஃபில் இன் the பிளாங்க்ஸ்ல தி தான் வரும் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிடலாம். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க, the Krishna river, the Black Sea, the Indian Ocean, the Sahara desert, இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ். அடுத்து டைரக்ஷன்ஸ் சொல்லும்போது தி தான் சொல்லணும். For example the west, the south east, the north west, the east இந்த மாதிரி. அடுத்து தி எங்க யூஸ் ஆகுது அப்படின்னா சூப்பர்லேட்டிவ் டிகிரிஸ்ல யூஸ் ஆகுது. அதாவது அட்ஜெக்டிவ்ஸ்ல வர டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன்ல அந்த சூப்பர்லேட்டிவ் டிகிரியை டினோட் பண்றதுக்கு தி யூஸ் ஆகுது. எக்ஸாம்பிள் பாருங்க, the best player, the tallest boy, இதெல்லாம் தான் எக்ஸாம்பிள்.
நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல நமக்கு எப்பயுமே ஒரு கொஸ்டினுக்கு வந்து 4 ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆர்டிகிள்ஸ் ரிலேட்டடாக கொஸ்டின் வரும்போது ஏ அண்ட் தீன் போட்டுட்டு நாலாவது ஒரு ஆப்ஷனா நோ ஆர்டிக்கிள் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கூட இருக்கும். ஸோ எங்கெல்லாம் ஆர்டிக்கிளே வராது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அன்கவுண்டபிள் நவுன்ஸ் முன்னாடி ஆர்டிகிள்ஸே வராது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர். இப்போ தண்ணி இருக்கு அப்படின்னா அது எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்மளால என்ன சொல்றது கவுண்ட் பண்ண முடியாது, அதாவது எண்ண முடியாது. அதனால அதுக்கு முன்னாடி ஆர்டிகிள்ஸே வராது. I like to drink water அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பீப்புளுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு புக்குக்கு முன்னாடியோ இல்லை ஒரு நாடகத்துக்கு முன்னாடியோ எந்த ஆர்டிக்கலும் வராது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, I have read Romeo and Juliet அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த புக்குக்கு முன்னாடி I have read the Romeo and Juliet அப்படின்லாம் போடக்கூடாது. Thank you for வாட்சிங் this video.